வணக்கம். இப்போ நம்ம வந்து மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் சேத்திரபாலபுரம் கிராமத்தில் இருக்கோம். இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நம்ம மகான் ஸ்ரீ உறிகட்டி சுவாமிகளோட 118வது ஆண்டு விழா நடந்துட்டு இருக்கு. இவர் வந்து இங்கே வந்து ஐயா வந்து இங்கே ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. இந்த நம்ம சேத்திரபாலபுரம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. அந்த இடத்துல தான் நம்ம இப்போ இருக்கோம். இது வருஷம் வருஷம் ஆண்டுதோறும் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து இன்னைக்கு வந்து 118வது ஆண்டு வந்து குரு பூஜை நடந்துகிட்டு இருக்கு. வெளியூர்ல இருந்து நிறைய பக்தர்கள் வராங்க. அது இல்லாமல் வந்து சாமியார்கள் எல்லாம் என்னென்ன ஊர்ல இருந்து இருக்கிற சாமியார்கள் எல்லாமே இங்கே வந்துருவாங்க. இன்னைக்கு இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்ல இருந்து உள்ள சாமியார்கள் இங்கே வருவாங்க. அவர்களுக்கு வந்து தேவையான உடைகள் வந்து இங்கே வந்து நம்ம கோயில் நிர்வாகமும் அதை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அது வந்து டோனரும் நிறைய பேர் அது மாரி கொடுத்துட்டு இருக்காங்க. இது எத்தனை பேர் வந்தாலும் இங்கே வந்து அன்னதானம் வழங்கப்படுகிறது. வருஷம் வருஷம் ஆண்டுதோறும் இந்த விழா வந்து சிறப்பான முறையில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இது
கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அதனினும் அரிது. அரிதரிது மானிடராய் பிறத்தலது.
ஓம் விநாயகாய நமஹ. ஓம் தூமகேதவே நமஹ. ஓம் கணாத்யக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் வக்ரதுண்ட.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. சைவ திருமுறைகள் 12. சைவ திருமுறைகள் 12லே 10ஆம் திருமுறை திருமந்திரம் என்று சொல்லக்கூடிய.
ஞானிகள், தீர்க்கதரிசிகள் இந்த மண்ணுலகிலே அவதாரம் செய்து மக்களுடைய அறியாமையிலே இறைவனுக்கு இன்னலை நீக்கி ஆறு பெண்ணிலைகளில் கொண்ட அற்புதமான நூல் திருமந்திரம். அந்த பெரும் கருணையாகும், பெரும் கருணையாகும், பெரும் பக்தியாகும். அருமையாக சொல்லுகின்றார். அன்பு சிவம் இரண்டென்பரறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பார். உயிர் வாழ முடியாது, எந்த மக்கள் உயிரும் வாழ முடியாது. அதைத்தான் கிபி 2ஆம் நூற்றாண்டில் தமிழ் மறை சேர்ந்த வள்ளுவ பெருந்தகரார் நமக்கெல்லாம் கொடுத்தது திருக்குறள். ஒப்பொட்டனு ஒப்பா முப்பால் தமிழ் மறை. அந்த முப்பாலிலே அறம் பொருள் இன்பம் என்று சொல்லக்கூடிய மூன்று பால் அன்புடைமை என்னும் அதிகாரத்திலே அருமையாக சொல்கின்றார். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய, அன்பிலார் என்னுடைய பேர்களையும் பெற்றவராவார்கள். அன்பில்லாதவர்கள் எத்தகைய செல்லும் படைத்திருந்தாலும் எவ்வளவு வாழ்க்கை வசதி இருந்தாலும் அவர்கள் உலகத்திலே அன்பின் வழியில்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றனர். அன்பு இல்லாவிட்டால் இந்த உலகத்திலே உயிரினங்கள் பெருக்கெடுக்காது, வாழ முடியாது.
உறிகட்டி சாமிகளுடைய திருவருளை பெறுவதற்காக வருகை புரிந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இங்கே வந்திருக்கின்ற மக்கள் சொல்லக்கூடிய புனிதமான கிராமத்தில் மகான் உறிகட்டி சாமிகளுடைய குரு பூஜை விழாவினை தரிசிப்பதற்காக எத்தனையோ பிறவிகளில் நீங்கள் செய்த மாபெரும் புண்ணியவசத்தினாலே இங்கே வருகை புரிந்து தரிசித்து அன்னதானத்தை பெற்று வருகின்றீர்கள். இந்த விழா எந்த விதமான சைவமும் வைணவமும் என்று சொல்லக்கூடிய வேதமே கிடையாது. எம்மதமும் சம்மதம். இதைத்தான் நமது அருளாளர் வடலூர் சத்தியநாராயண சபை தலைவர் ராமலிங்க சாமி சொன்னார். சமரச தமிழக சிவானி கலை முதுமணி என்று சொல்லக்கூடிய விதி பெற்ற கஞ்சனூர் புலவர் நடராஜனாகிய நான் இன்று 86 வயது 8 மாதம் நிறைவேற்றது. இன்றோடு 86 வயது 8 மாதம் நான் மார்கழி திங்கள் முதல் நாள். காரணம், எனக்கு நோய் நொடி கிடையாது. கண்பார்வை தரவில்லை, ஓட்டமும் ஆன்மீக நிகழ்ச்சிகளை பங்கேற்று தேவாரம் திருவாசகம் ஓதுகின்ற காரணத்தினாலே சனிக்கிழமை தோறும் மதனபத்திலே நாமாவளி பக்தி பாடல்கள் பாடுகின்ற காரணத்தினாலே நாளை முதற்கொண்டு இரண்டு ஊரிலே பஜனை செய்கின்றேன். காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை புனித அகராசிரி முதலை மறுபடி கண்டங்கள் சன்னதி தெரு சுக்கிரன் ஆலயம் விட்டு வருகின்றார்கள். அண்ணா ரேடியோ உரிமையாளர் அவர்கள் அவரது பணியாளர்கள் எல்லோரும் முயற்சியாக உலகத்தை செலுத்தும் இன்னும் பற்பல விழாக்களில் பங்கேற்று பல லட்சக்கணக்கான பொருளை சம்பாதித்து இந்த வட்டாரத்திலே குத்தாலம் வட்டம் மயிலாடுதுறை மாவட்டத்திலே நல்ல வாழ்வை சிறந்து வாழ வேண்டும்.
20 வருஷமா வந்து எல்லாம் இங்க வந்து நம்மளோட சுவாமி ஐயா கோயிலுக்கு வந்து எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
இந்த வருஷம் தான் சாமி வரேன், பொய் சொல்லக்கூடாது. இந்த வருஷம் தான் கோயிலுக்கு வரேன். ஆனால் சுற்று வட்டாரம் அந்த கும்பகோணத்துலேருந்து அது வந்து தென்கட்சி போ சாமிநாதன் ஊர்.
அங்கேயே இல்லை, அப்படியே சுற்றிக்கிட்டே திருவண்ணாமலை போவேன், அங்கே தங்குவேன், கும்பகோணம் போவேன், அப்புறம் அந்த இது திருவாரூர் மடத்துக்கு போவேன், கும்பகோணம் மடத்துக்கு போவேன், இப்படி போய்கிட்டே போய்கிட்டே இருப்பேன்.
என்ன ஊர் உங்களுக்கு?
தென்கட்சி கோ சாமிநாதன் பேசுகிறாருல்ல, அதே ஊர் தான் சாமி.
ஆமாம் ஆமாம், அவங்க தென்கட்சியிலேருந்து
அங்கே இல்லை, தங்கலை, நான் இப்படி போய்கிட்டே இருப்பேன்.
இந்த ஊர். இப்போ எப்படி வந்து இங்கே வந்து நம்மளுடைய ஐயா இருக்கிற இடம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏதோ எனக்கு ஒரு செய்தி பட்டுட்டு வந்தேன்.
ஆ கேள்விப்பட்டு வரீங்க.
ஆமாம் ஆமாம், கோரக்கா சித்தர் கோயிலுக்கு போனேன், அப்புறம் இங்கே வந்தேன்.
ம்.
அப்புறம் இங்கே அடியார் அந்த ராமலிங்க சுவாமி
இந்த இது வந்து நீங்கள் வந்து துறவரம் வந்து எத்தனை வருஷமா நீங்கள் எத்தனை வருஷமா பண்றீங்க துறவரம் கொண்டது?
ஒரு 8 வருஷம்.
10 வருஷமா. ம். உங்கள் பேர்?
எந்த இதுவும் கிடையாது எனக்கு.
பேர்
பேர் ராஜகுமாரி அம்மையார்.
ராஜகுமாரி. நன்றி.
ஓரளவு அவ்வளோவா நாங்கள் அப்படியே யாத்திரைகளாக
3 வருஷமா வந்து யாத்திரிகளாக போயிட்டு கரெக்டாக 3வது வருஷம் இங்கே வருஷம் வருஷம் இங்கே கரெக்டாக அந்த தேதிக்கு வந்துடுவீங்க.
ஆமாம்,
எப்படி உங்களுக்கு இங்கே இது தெரியும்?
அது பெரிய பெரிய சாமிங்க சொல்லுவாங்க.
உங்களுக்கு சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லையா, ஜீவாமிர்த புக் ஒன்று இருக்குது. அந்த புக்கில் எங்கெங்க குரு பூஜை இருக்கும் ஒவ்வொரு மாசத்துக்கு ஒரு தடவை வரும் அந்த புக்கு, அதில் போட்டுருவாங்க.
ம் ம். ஆ ஆ.
நான் இதான் அந்த புக்கை பார்த்தா வந்து இதான் முதல் வருஷம் இங்கே வந்தது.
ஓ, அந்த புக்கில் வந்து என்னென்ன ஊரில் வந்து குரு பூஜை நடக்குதோ அந்த புக்கில் வந்து
எந்தெந்த ஊர்ல, ஆமா, ஒரு நாள் 10 இடத்துல இருந்தா 10 இடத்துக்கு தேதி வரி நட்சத்திரம் படி போட்டுருவாங்க.
ஆ ஆ.
ஜீவாமிர்த புக்கு, அந்த புக்கு மட்டும்
ஓ, ரைட் ரைட். அது எப்படி எப்படி இஷ்யூ பண்ணுறாங்க? யார் இஷ்யூ பண்ணுறாங்க?
அது 50 ரூபா புக்கு.
50 ரூபா நீங்கள் வாங்கிக்கணும்.
ஆமா, ஒன்னாம் தேதி கடையில எல்லாம் கிடைக்கும்.
அதை கிடைக்கும். ஓ ஓ. பேர் என்ன?
மாசம் மாசம் 1ஆம் தேதி கிடைக்கும்.
புக்கு பேர் என்ன?
ஜீவாமிர்தம், ஜீவாமிர்தம்.
ஜீவாமிர்தம்.
அதேதாங்க ஜீவாமிர்தம் பார்த்தேன்.
சொல்லுங்க, நீங்க எத்தனை வருஷம் வந்துட்டு இருக்கீங்க?
இதாங்க முதல் வருடம்.
ஃபர்ஸ்ட்.
நாங்கள் கொடுத்துட்டு ஒரு 8 வருஷமா தான் வந்துட்டு இருக்கோம்.
ஆ.
8 ஒரு 10 வருஷமா இருக்கோம். இங்க குடி வந்ததுலேருந்து நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம் தொடர்ந்து.
ஓ, தொடர்ந்து அதுக்கு முன்னாடியிலேருந்து வந்துட்டு இருக்கீங்களா?
அது மாதிரில வந்துட்டு இருக்கோம், மயிலாடுதுறையிலேருந்து வந்துட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ.
அவரோட இது வேண்டவங்களுக்கு அது அவரோட நிறைவேற்றிக்கிறாரு. அது ஒரு இது சந்தோஷமானது.
ரைட்.
இன்னும் வேண்டாமவங்களுக்கும் செய்யறாரு அவர்.
ம்.
அது தொடர்ந்து.
சொல்லுங்க, நீங்க எப்போ வரீங்க? எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க? இப்போ ஃபர்ஸ்ட் இயர் வரீங்க.
நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு வருஷம். நான் கும்பகோணம். நான் இது பெரியப்பா வந்துட்டு இருப்பாங்க.
ஆ. ம்.
அவங்க சொன்னாங்க நடக்குதுன்னு. சரி நம்ம வந்து இந்த பார்ப்போம் இந்த வருஷம் அப்படின்னு வந்து.
நீங்க சொல்லுங்க.
நாங்கள் இதான் முதல் வருஷம் வந்திருக்கோம்.
First year.
ஆமாம், பெரியப்பா தான் கூப்பிட்டாங்க, சாமி என்ன நடக்கும் அப்படின்ட்டு அதுக்காக வேண்டுதலாக வந்திருக்கோம்.
ஆ ஆ.
நல்லா நடக்குது.
சொல்லுங்க ஐயா.
நாங்கள் 5 வருஷமாக வந்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ.
பொண்ணுக்கு வேண்டிட்டு வந்தோம். இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்.
சேர்ந்து அழைச்சி கொண்டு வந்திருக்கேன்.
ஓ, இப்போ அந்த மேரேஜோட கோவிந்தபுரம் அழைச்சிட்டு வந்துறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அழைச்சி வந்திருக்கேன்.
ரைட்டு, கோவிந்தபுரமா?
ஆமாம், கோவிந்தபுரங்க.
Right right. இடத்துல வந்து இருக்கீங்க, ஜீவ சமாதி அந்த இடத்துல இருக்கீங்க. எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
அப்போதாங்க நான் வருஷம் வருஷம் வருவேன்.
ஆ.
ஆனால் இந்த இப்போதான் வந்து இன்னைக்கு தான் வந்து சாப்பிட்றது.
ஓ, இப்பதான் சாப்பிட்றீங்க. ஆனால் வருஷம் வருஷம் வருவீங்க.
சாப்பிட்டு வருஷம் வருஷம் வந்துடுவோம்.
குரு பூஜை அன்னைக்கு வந்துருவீங்களா?
நிறைய கூட்டமாக இருக்குது.
சரி, ஐயா பத்தி சொல்லுங்க, எப்படி இருக்கு?
ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. நான் நினைச்சது எல்லாமே நடக்கும்.
ம் ம்.
நான் வந்து இங்கே வேண்டிக்கிட்டா எல்லாத்தையும் நல்லா நடக்கும். எனக்கு மனசு மனசு குடும்பத்தோட நானும் என் கணவரும் வந்துருக்கேன்.
எப்படி குடும்பத்தோட வர்றது? ம்.
சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்படிங்களா?
என் கணவர் பையனுக்கெல்லாம் வேண்டிக்கிட்ட மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இப்பயும் வேண்டுதலோட தான் வந்திருக்கேன், நடக்கும்.
சரி.
என்ன ஊருங்கம்மா?
பக்கத்தில் தேரல்.
வேற இருந்து.
காட்டுமன்னார் கோயிலேருந்து வரேங்க.
சொல்லுங்க.
இப்போ ரெண்டாவது வருஷம் ஐயாவை பார்க்கறதுக்கு வரேங்க. இப்போ குரு பூஜைன்னா ஃபோன் பண்ணேன். சரி, இத்தனாம் தேதி குரு பூஜைன்னு சொன்னாங்க. ஐயாவே கூப்பிட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு. நானும் ஒருத்தவங்க தெரிஞ்சவங்கள அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
ஓகே.
நிறைய பேர் வராங்க. நிறைய பேருக்கு நிறைய இதில் வேண்டுதல்லாம் நடக்குது. ஐயா நிறைய அற்புதங்கள்லாம் செஞ்சிருக்காங்க.
சித்தர்களை ஒருவராக இங்கு வழங்கக்கூடிய, ஒரு காலத்தில் புகழ்பெற்று வழங்கிய, பல அரிய சித்துக்களை நடத்திய, எல்லோருக்கும் வேண்டியதை வழங்கிய இந்த உறிகட்டி சுவாமிகள் இருந்து அர்ப்பணித்து வர்றாரு. அவருக்கு இந்த வருஷம் 118வது ஆண்டாக அன்னதான பெருவிழா குருபூஜையோட சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து அன்னதானம் சாப்பிட்டு போறதுல சாமியோட அருள் கிடைக்கிறதா நம்புறாங்க. எங்களுக்கு அந்த ஆசி கிடைக்கும்.
நாங்க இப்ப அதுக்கு முன்னாடியே அவங்க எங்க வீட்டுல 15 வருஷமா வந்துட்டு இருக்காங்க. நாங்க வந்ததுல இருந்து 10 வருஷம் வரோம். இப்ப பிள்ளைங்க 4-5 வருஷமா வராங்க. நினைச்சது நடக்கும். ஐயா வேண்டிக்கிட்டாக்கா எல்லாருமே நல்லதா நடக்கும். நாங்க வந்துட்டு தான் இருக்கோம். நல்லதா.
வணக்கம், என் பேர் கணேஷ்குமார், கும்பகோணத்துலேருந்து வரேன். நான் ஒரு 10 வருஷமாக அப்பா வந்ததுக்கப்புறம் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். நான் பிஇ படிக்கக்குள்ள எனக்கு ஃபீஸ் கட்ட ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போ ஐயாட்ட வந்து தான் வேண்டிக்கிட்டு ஒரு விபூதி பொட்டலம் வாங்கி வச்சுட்டு போனேன். போய் மறுநாளே எனக்கு ஃபீஸ் கிடச்சிது, கட்டிட்டேன். அதே போல் கல்யாணத்துக்கு வேண்டிக்கிட்டேன், கல்யாணமும் நடந்துச்சு. இப்போ வேலைக்கு வேண்டியிருக்கேன், அதுவும் நல்லபடியாக நடக்கும். தொடர்ந்து இங்கே எல்லாரும் வந்து வியாழக்கிழமை நெய் விளக்கு.
ஐயா வந்து மிக சக்தி வாய்ந்தவருங்க. போன வருஷம் வந்து எங்களுக்கு வந்து எங்க குடும்பத்துல வந்து பெண் குழந்தையே கிடையாது. நான் இவர்கிட்ட வேண்டிட்டு போனேன், எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதே மாதிரி எனக்கு வந்து பெண் வீட்டுல வந்து பார்த்துட்டு போயிட்டு பதில் சொல்லவே இல்லை. அவர்கிட்ட வந்து கேட்டேன், அந்த ஆர்த்தி எடுக்கும்பொழுது பெல் அடிச்சிச்சு. மறுநாள் வந்து எனக்கு நிச்சயம் ஆனது. அதை மாதிரி இந்த ஐயா மிக சிறப்பு வாய்ந்தவர். எனக்கு போன வருஷம் எங்க வீட்லயும் நானும் வந்து இந்த சாதம் பிரசாதம் சாப்பிட்டோம். அவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன். இன்னைக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. 30.
இந்த மாதிரி எங்க அப்படின்னா அப்புறம் போறவனா வான்னு சொல்லி அதுலேருந்து அவருக்கு ஆதரவு கொடுத்தாருங்க.
அம்மா இங்க பாருங்க.
கடைசியில் அவர் தான் இவரை ஐக்கியமாக்குற அடக்கமாகிற இடத்துல கடைசியில் நின்னாரு. உறிகட்டி சாமிகள் பொறுத்த வரைக்கும் இவங்க மிருகசீர்ஷ நட்சத்திரம், சந்திரமங்கலம், புதமங்கலம் எல்லா இதையும் உண்டு பண்றவங்க. இந்த கோயிலுடைய ஜீவசமாதி அடிப்படை என்னன்னா, ருத்ர யாகத்துல சகல பீடைகள் கஷ்டங்கள் சகலமும் நெருப்புக்கு அக்னிக்கு அக்னியில கரையுது எல்லாமே. அதாவது தான் இந்த பெரிய யாகம் செய்யறாங்க, கோதானம் கோபூஜை செய்யறாங்க, கலசாபிஷேகம், லிங்க அபிஷேகம் இது செய்யறாங்க. அடியார்களுக்கு சன்னியாசி குறைகள், சாபங்கள், இந்த முன்னோர் சாபங்கள்லாம் இவங்க நிவர்த்தி பண்றதுக்காக இங்க அவதாரம் பண்ணவங்க.
நாகப்பட்டினம் புத்தகரம் 12வதுல இருந்து வந்துட்டு இருக்கோம் சார்.
ம்
இங்க நம்ம வந்து என்ன வேண்டிட்டு போனாலும் மறாத வருஷம் அது நிறைவேறிடுது என்னை பொறுத்தளவு. இன்னொன்னு மெயினா சிவனையும் பிரீடி ஐயாவையும் மனசார தியானம் பண்றதுதான் சார் இதுல மெயின்.
ம் ம்
சாமியை பாக்குறதை விட அந்த தியானம் பண்றோம் பாருங்க, மனசுல நினைச்சு இருந்த இடத்துலயே தியானம் பண்ணா அவங்களோட பவர் நமக்கு கிடைக்கும்.
ம்
என்னுடைய மகள் திருமணத்துக்காக வந்து வேண்டிட்டு போனா அடுத்து டக்குன்னு உடனடியாக மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சு. அது மாதிரி நிறைய நம்ம காரியங்கள், ஒரு லே அவுட்டு போட்டோம், அது உடனே விற்பனை ஆகாம இருந்துச்சு, அதுக்கு கூட வந்து வேண்டிட்டு போனோம், உடனடியாக அது வந்து நிச்சயமா நடந்துச்சு. நிச்சயமா ஐயாட்ட வந்தோம்னா அதுக்கான பவர் இருக்கு அப்படின்றத இந்த நேரத்தில் உணர்றோம். நான் வியாழக்கிழமை வருவேன், பௌர்ணமி.
நான் ஒரு 20 வருஷமாக இங்கே வந்துட்டு இருக்கேன்.
சொல்லுங்க ஐயா பத்தி சொல்லுங்க.
ஐயா பற்றி சொல்லணும்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறேன். நான் ஐயாவை ரொம்ப நம்புகிறேன்.
ம்
அவர் நான் என்ன நினச்சி வேணாலும் அவர் செஞ்சு கொடுப்பாரு. கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
சொல்லுங்க சார், நீங்கள் சொல்லுங்க.
நான் இப்போ ஒரு 10, ஒரு 15 வருஷமா வந்துட்டு இருக்கிறேன்.
நீங்கள் எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க? 15. ம் ம்
ஐயா நினைச்சதை நிறைவேற்றுறாரு. என்ன நினைச்சாலும் நிறைவேற்றி வைக்கிறாரு. எங்க போனாலும் வந்தாலும் அவரை நினைக்காம போறது கிடையாது.
இருந்து வரீங்க?
ஆக்சுவலி நான் தங்கியிருக்கிறது துபாயில இருக்கேன், ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஒரு 15 நாள் வெக்கேஷன்ல வந்தேன். நம்ம தலைவர் தான் ஐயாவோட பெருமையெல்லாம் சொல்லி அழைச்சிட்டு வந்திருக்காங்க.
ம்
முதல் முறையா வியாழக்கிழமை வந்துட்டு போனேன். இன்னைக்கு ரெண்டாவது முறையா வந்திருக்கேன். வரும்போது ஒரு பிளசண்டா ஃபீல் பண்றேன்.
எப்படி இருக்கு? ஆ
அந்த ஒரு திருப்தி கிடைக்குது இங்க வரும்போது. பார்க்கலாம், இன்னும் நிறையா ஐயாவோட அருள் கிடைக்கும்னு நம்புறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நல்லா திருப்தியா இருக்கு.
ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் எப்போதும் வர வர நான் வர வர வந்துட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க? வாரம் வாரம் வருவீங்க.
ஒரு 2-3 வருஷமா வந்துட்டு இருக்கேன். சந்தோஷமா இருக்கு.
ஐயா சொல்லுங்க.
ஐயா, நான் கோயில் ஆரம்பிச்சுல வந்துட்டு இருக்கேன். கோயில் ஆரம்பிச்சுலேருந்து வந்துட்டு இருக்கேன். ஆனா அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா சிறப்பு வந்து வியாழக்கிழமைங்கிறதோட எப்போதும் இந்த கோயில் வர்றது மிகவும் மிகவும் சிறப்பு. இதுல சுமார் ஒரு 3000 பேர் 2000 பேர் அன்னதானம் சாப்பிட்ற அளவுக்கு இந்த கோயிலில் வந்து மெயின் ரோட்ல அடைஞ்சிருந்து இவ்வளவு டிராஃபிக் இருந்தாலும் இந்த கோயிலை மிகவும் சிறப்பாக இந்த கண்ணன் கிண்ணன் தலைவர் எல்லாம் நடத்துறதை பார்க்கும்போது நாங்கள் ஊர் மக்கள் தெருவில் எல்லாருமே ஒரு சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்கம்மா. 2 வருஷமா வந்துட்டீங்களா? ஆ
ஆனா வள்ளி சபா வருவோம் கோயிலுக்கு.
ஆ
வந்து வந்து விளக்கு போடுவோம், பூஜை பண்ணுவோம், நடக்கிறதெல்லாம் நடக்குது, நல்லா இருக்கு. வந்து வந்து கும்பிட்டுட்டு இருக்கோம், நல்லா இருக்கு சாமி.
ஐயா புகழ் மேல் மேலும் வளர, அது வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. நாங்கள் ஒரு என்னோட வயசு 48, நான் ஒரு 30 வருஷமா அந்த ஐயாவோட திருப்பணி இந்த கோயிலுக்கு வந்துருக்கேன்.
எப்படி நான் ஃபீல் பண்றீங்க அந்த கோயிலுக்கு வந்து?
எல்லாருக்கும் அன்னதானம். ஐயாவோட பெருமை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
சொல்லுங்க.
இந்த இதில் அண்ணா திரு கண்ணன் எடுத்து நடத்துகிறாங்க. ஏற்கனவே முன்னாள் பிரசிடண்ட் பொன்கோ ஐயா எடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கண்ணன் இன்னும் சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. ஒரு 10,000க்கு மேலே நபர் சாப்பிட்டு காலையிலேருந்து வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறமும் நிறைய வரும். இன்னும் எவ்வளோ பேர் வந்தாலும் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு பண்ணிக்கிட்டே இருக்காங்க இன்னைக்கு பூராவும். இதே மாதிரி அன்னதானம் அண்ணனுடைய முயற்சி மிகவும் சிறப்பாக நடக்க இந்த ஒன்றிய கவுன்சில் இருக்கிற முறையில் நான் வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயாவோட அருள் எல்லாரும் வந்து சாப்பிட்டு பெருமைன்னு அவங்களை தெரிவிச்சுக்கிறேன். அதுல இருந்து.
உட்காந்து அப்படியே சாப்பிடுவாங்க. அப்படியே காலத்தை அப்படியே போட்டிட்டே இருந்து விட்டாங்க. குத்தாலத்துக்கு வருவாங்க. யாரு கொடுத்தாலும் சில பேர் பொம்பளை பேர் கொடுத்தா சாப்பிடுவாங்க. திடீர்னு யாரோ ஒரு அம்மா கொடுப்பாங்க, சாப்பிடுவாரு. இது உண்மையான நிச்சயமா. அப்படிப்பட்ட இந்த உருகச்சையா சாமி இந்த வாழ்க்கை அப்படியே வந்து இந்த உட்காந்து அப்படியே இருக்கும்போது என்னாச்சு, அப்படியே அடக்கமாயிட்டாரு. இதுதான் நிகழ்ச்சி.
ஜீவ சமாதி ஆயிட்டாரு. ஜீவ சமாதி அடைஞ்சாரு.
கரெக்ட்.
என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் mayiladuthurai மாவட்டம் செம்பனார்கோயில் பக்கம் புஞ்சை கிராமத்தில் வரோம். எங்கள் அக்கா குத்தாலத்தில் இருக்கு. அது 10 வருஷம் சொல்லுது. நாங்கள் 10 வருஷம் வரோம். நினைச்சது நடக்குது. நல்லா திருப்தி சார்ந்த இப்போ தான் அது குரு பூஜைக்கு வருவோம்.
10 வருஷமா தொடர்ந்து குரு பூஜைக்கு வந்துட்டு இருக்கீங்க.
எல்லாம் தான் ட்ரெஸ் விட்டு போயிட்டு எல்லாம் வந்துட்டு இருக்கோம்.
ம் ம்
இருக்க கூட்டம் அதிகமாக வந்துட்டு இருக்கு. நன்மை இருக்குது, எல்லாருக்கும் நல்லது சொல்லுது.
சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுங்க. எத்தனை வருஷம்?
நாங்களும் அதான் 10 வருஷமா தான் வரோம்.
எல்லாமே 10 வருஷமா வந்து.
எங்கள் அக்கா சொல்லி தான் நாங்கள் இங்கே வரோம். வந்து 10 வருஷமா நல்லா இதோட மகிமையாக வந்து இந்த இதில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் தான் நடக்குது. ஆனால் அது வந்து நாங்கள் வந்து
முழுக்க நாங்கள் வந்தால் இன்னைக்கு.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நான் mayiladuthurai பக்கம் தான், செவ்வாய் கோயில்.
ம்
எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம். எல்லாரும் சொன்னாங்க, அதனால சரி வந்து பார்த்துட்டு போவோம் அப்படிங்கிற இதில் வந்தேன்.
ம்
இதுக்கு தான் எப்படி?
ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நான் கும்பகோணத்துலேருந்து வரையா. நான் ஒரு 25 ஆண்டுகளாக இங்கே ஐயா கிட்ட வரேன். கார்த்திகை மாதம் மிருகசேஷத்தில் ஐயாவுடைய குரு பூஜை, 118வது குரு பூஜை. அது பாம்பாட்டி சித்தருடைய நட்சத்திரமும் 18 சித்தர்களில் பாம்பாட்டி சித்தர் நட்சத்திரம் மிருகசேஷம் தான். அதே போல் இவருக்கு கார்த்திகை மாசத்துல உள்ள மிருகசேஷத்தில் இது குரு பூஜை நடக்கும். இங்கே வந்து உடுக்கட்டி ஐயா வச்சுருப்பாங்க. அதுலேருந்து இங்கே ஐயா இருக்கிற காலத்தில் உணவு இல்லாமல் பஞ்சமாக இருக்கிற காலகட்டங்களில் இங்கே வர மக்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமணம் ஆகாதவங்களுக்கு, உடல் நோய் நொடி உள்ளவங்களுக்கு, எல்லாருக்கும் அனைவருக்கும் இங்கே எந்த நேரத்தில் எந்த டயத்தில் வந்து இங்கே கேட்டாலும் அந்த உடுக்கட்டிலேருந்து சாதத்தை எடுத்து கையில் எடுத்து கொடுக்கும்போது அது சூடாகவே இருக்கும். அந்த அந்த உணவை யார் உட்கொள்கிறாங்களோ அவங்களுடைய எல்லா காரியங்களும் சித்தியாகும். அவங்க என்ன வரத்தை கேட்குறாங்களோ அந்த வரம் நிச்சயமா அவங்களுக்கு ஐயா கொடுப்பாரு. நானும் இங்கே நிறையா சில விஷயங்களை நான் இங்கே உணர்ந்திருக்கேன். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு குரு பூஜையும் வருவோம். இந்த பக்கம் mayiladuthurai போகும்போது இந்த இடத்துல வந்து ஐயா வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் போவேன். சிறப்பு அது, ஐயாவுடைய சிறப்பு அது. ஊர் மக்கள் இதை சேர்ந்து ரொம்ப சிறப்பாக இந்த விழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. நான் வர்ற காலத்துல இது சின்னோண்டு ஒரு சிறிய கோயிலா இருந்தது. இப்ப பெரிய அளவுல இது அன்னதானம், போக்குவரத்து வசதி, ஊர் வாசிகள், ஊர் கிராமவாசிகள், ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இந்த விழா நடத்துறது பெரிய சிறப்பு.
பெரும்பாலும் தமிழகத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் இங்கேயே வந்து இந்த ஐயா வந்து இங்கே தரிசனம் பண்ணா அவங்க கேட்கக்கூடிய வரங்கள், அவங்க என்ன நல்ல விஷயங்கள் எதெல்லாம் விரும்புறாங்களோ அதை வந்து இங்க ஐயாட்ட வேண்டி விண்ணப்பம் வச்சாங்க நிச்சயமா அது நடக்கும், அது உறுதி தரலாம். இது பாம்பாட்டி சித்தருடைய நட்சத்திரம், 18 சித்தர், அது ஒரு முக்கியமானது. பாம்பாட்டி சித்தரம் வழிபடுறவங்க இதை ஐயாவை வந்து வழிபடலாம். சாமி ரொம்ப ரொம்ப பொறுமைசாலி. சன்மார்க்கத்தை வள்ளற் பெருமானவருடைய ரொம்ப அவங்க ஐயா மேல வந்து ரொம்ப அபிப்பிராயம் உள்ளவங்க. அதனால நான் சன்மார்க்கி அப்படிங்கனால ஆண்டு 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 ஒவ்வொரு ஆண்டும் வந்துகிட்டு இருக்கேன். தயவு அருட்பெருஞ்சோதி ஆத்ம வணக்கம்.
நன்றி.
ஒரு கண்டினியூவா எனக்கு சொந்த ஊர் வந்து வடமட்டம் பக்கத்துல பூங்குடி. நாங்க வந்து சென்னையில இருந்தோம். இப்போ வந்து நாங்கள் இப்போ குடியிருக்கிறது வந்து குத்தாலம். குத்தாலத்துல ஒரு 5-6 வருஷம் கொரோனாக்கு முன்னாடி இங்க வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி ஐயா பத்தி அரசு பிரசனமா தான் சில விஷயங்கள் தெரியும். அதன் பிறகு இங்க வந்ததுக்கு அப்புறம் கண்கூடாவே சில விஷயங்களை கண்ணால கண்டோம். இன்னும் சொல்ல போனா இந்த கண்ணங்கிறவங்க இதுல வந்து கருமகர்த்தா இருக்காங்க. அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய விபத்துல வந்து இந்த இதுக்கு எதிர்த்தாப்புலயே ஒரு வந்து டிராக்டர், விவசாய டிராக்டர்ல வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம அவர் வந்து உயிர் பறிச்சேன்னு சொல்லிட்டு ஆச்சரியமா சொன்னாரு. அவரையும் ஒரு எதாச்சியா தான் நான் சந்திச்சேன். அதுல இருந்து அவர் மூலியமாக இந்த கோயிலுக்கு வந்து வருஷம் வருஷம் ஒரு 5-6 வருஷமா வந்துட்டு இருக்கோம். அன்னதானத்துல கலந்துக்கிட்டு எல்லா விதமான அடி தொண்டராட்டம் ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு இப்ப கூட இப்பதான் வந்து ஆட்கள் போட்டிருக்காங்க அதை வந்து சர்வ் பண்றதுக்கு. அதனால நாங்க இப்ப சாப்பிட்டு வெளில வந்தோம். எப்படியாவது எந்த கூட்டமா இருந்தா கூட நம்ம இந்த அன்னதானத்துல கலந்துக்கணும், சாப்பிடணும். அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை உண்டாக, பெரும்பாலும் விவசாய ஏரியா சுத்தி கட்ட கிராமம்லாம் ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டருக்கு அந்த mayiladuthurai கும்பகோணம் பக்கத்துல தான் மக்கள் வர்றாங்க. அதாவது என்னன்னாக்கா கார்த்திகை மாசத்துல மிருகசீஷ நட்சத்திரத்துல ஐயா வந்து முக்தி அடைஞ்ச நாள் இது வந்து 118வது வருஷம். அவரு அபரிமிதமா ஒவ்வொரு சக்தி இந்த சித்தர்கள்லாம் இங்க தங்குறதா ஒரு ஐதீகம். அதன் பிறகு இங்க சன்னியாசிகள்லாம் வந்து போயிட்டு இருப்பாங்க. இந்த திதி ஏதாவது வேண்டுதல் பிரார்த்தனைனா சாப்பாடு கொண்டு வரவங்க இந்த கொண்டாந்து கொடுத்துட்டு போவாங்க. தினமும் ஒரு 5-6 பேர் இங்க இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு நாளுக்கு நாள் இது வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. முன்னாடி வந்து இப்ப தரையா இருக்குது, அப்புறம் செட்டு போட்டாங்க, இந்த கூட்டம் அதிகரிச்சுட்டு என்ன காரணம், அவங்க மேல ஒரு சித்தர் மேல ஒரு நம்பிக்கை, அது வந்து சக்தி வந்து அவங்க வெற்றி கிடைக்குது, அவங்க பலன் அடைகிறாங்க. மீண்டும் அவங்க ஒரு 10 பேர் அழைச்சிட்டு வராங்க. அது நாங்களும் நேற்று வரைக்கும் ஒரு 5-6 பேர்ட்ட போய் சொன்னோம், எங்க வந்து ரிலேட்டிவ் இருக்கலாம் வரேன்னு இருக்காங்க. வந்துட்டு எப்படியாவது அந்த இலையில கையா தொட்டு ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டு போவோமான்னு கூட்டம் அலமோதி நிற்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வந்து மீண்டும் உங்களுக்கு இது ஒரு புது அனுபவமா இருக்கும். அடுத்த முறை நீங்க ஒரு பெரிய சேனல்ல ஒரு நல்ல ஒரு ரிப்போர்ட்டரா இருப்பீங்க. நன்றி. பேர் ராஜா.
நன்றி நன்றி நன்றிங்க. அம்மா அம்மா சொல்லுங்க, ஒரு வாரம் 2 வாரத்துக்கு எத்தனை வருஷமா வரீங்க?
பெருமாள்.
நாங்க ஒரு 5-6 வருஷமா வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து ரொம்ப கூட்டமா இருந்தாலும் நாங்க ரெண்டு பேருமே ஒரே இலையில தான் சாப்பிட்டோம். இப்ப சாப்பிட்டே ஆகணுங்கிறது ஒரு ஐதீகமா நாங்க வச்சிருக்கோம்.
ஒரே சாப்பாடு.
இதை எவ்வளவு கஷ்டம்.